மூன்றாவது அலையை எதிர்கொள்ள அரசு தயார், அமைச்சர் கே.என்.நேரு பேட்டி. முழு ஊரடங்கு நேரத்தில் மக்கள் அதிகமாக வெளியே வருவதை தடுக்க கூடுதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், மூன்றாவது அலையை கூட எதிர்கொள்ள அரசு தயாராகி வருவதாகவும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என்.நேரு தெரிவித்துள்ளார். மதுரை, திண்டுக்கல், தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் ஆகிய மாநகராட்சிகளில் மேற்கொள்ளப்படும் கொரோனா நோய் தடுப்பு பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே.என்.நேரு தலைமையில் மதுரை மாநகராட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன், வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி, நகர்ப்புற வளர்ச்சித்துறை செயலாளர் ஹர்மந்தர் சிங், மாநகராட்சி ஆணையாளர்கள் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர். மாநகராட்சி பகுதியில் கொரோனா நோய் தடுப்பு பரவலை கட்டுப்படுத்துவது குறித்து அதிகாரிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. பின்னர் அமைச்சர் நேரு அளித்த பேட்டியில், முழு ஊரடங்கு நேரத்தில் மக்கள் அதிகமாக வெளியே வருவதை தடுக்க கூடுதல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. வியாபாரிகள் மக்களின் சிரமத்தை கருத்தில் கொண்டுதான் பத்து மணி வரை அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. மக்களிடம் பிரச்சாரம் மூலமாக எடுத்துச் சொல்லுங்கள், அவர்களை சிரமப்படுத்தாதீர்கள் என தெரிவித்துள்ளார் தமிழக முதல்வர். மூன்றாவது அலை வந்தால் கூட எதிர்கொள்வதற்கு அரசு தயாராகி வருகின்றது. ரெம்டெசிவிர் மருந்து விநியோக விவகாரத்தில் மக்களை சிரமப்படுத்தக்கூடாது என்ற நோக்கில் அரசு தனியாருக்கு நேரடியாக வழங்க நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது என கூறினார்.
அதை வாங்கி கொடுக்கின்றார்கள். எனவே தொடர்ந்து இதை தனியார் மூலமாக புதிய உற்பத்தி நிலையங்கள் தொடங்குவதற்குரிய முயற்சியும் அமைச்சர் ரெண்டு பேரும் எடுத்துருக்காங்க. நாங்கள் எங்கள் ஊரில் எடுத்துருக்கிற மாதிரி எடுத்துட்டு இருக்காங்க. மூணாவது அலை வரு வரும் என்று சொன்னால், அப்படி வந்தால் அதையும் சமாளிக்கக்கூடிய திறனுக்காக அந்த பணியெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போது இப்போ டீன் வந்துட்டு அதுக்காக தான் அவசரமாக கூட போனார். எங்களுக்கு ஆக்சிஜன் கொஞ்சம் இருக்குது, நான் போய் கேட்டு வாங்க போகிறேன்ட்டு டீன் போயிருக்கிறாங்க. அதனால் தொடர்ந்து அந்த முயற்சி நடந்து கொண்டிருக்கிறது.
இந்த மாநகராட்சி தெருக்கள்ல வந்து சிறுவர்கள் வந்து ரொம்ப விளையாடக்கூடிய விளையாடிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து அட்வைஸ் பண்றது வந்து அறிவுறுத்துறது வந்து தெரிய மாட்டேங்குது.
இந்த இன்றையிலேருந்து கடுமையாக்கப்படும். கடுமையாக எல்லா பக்கமும் வந்து ஊரடங்கு பத்து மணிக்கு மேலே நிச்சயமாக எல்லாம் கடுமையாக நடவடிக்கை எடுக்கலாம்.
ஏன்னா சிறுவர்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
சார், மக்கள் வந்து அச்சத்தின் உச்சத்துக்கே இருக்காங்க சார். ஒரு ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்கள்ல ஒரு மாதங்கள் சொல்லலாமா சார், ஒரு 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 நிலைக்கு கட்டுப்பாட்டுக்குள்ள வர்றதுக்கு?
வரலாம். நமது நடவடிக்கைகள் மூலமாக, ஏற்கனவே நடந்த நடவடிக்கைகள் மூலமாக ஒரு ஒரு நடுவிலே ஒரு நான்கு மாத காலம் இல்லாமலே இருந்திருக்கிறது. ரெண்டாவது பத்து இப்போது வந்திருக்கிறது. இதை மக்களிடம் பிரச்சாரம் மூலமாக தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று அரசு சொல்லிக் கொண்டிருக்கிற பிரச்சாரத்தின் மூலமாக தான் அதை கட்டுப்படுத்த முடியும். தவிர இது வேற ஒன்றும் அதை தொடர்ந்து செய்வதற்கு இதை அதுதான்.
சார், கடந்த முதல் அலை வந்தப்ப வந்து அந்த தெருக்கள் எல்லாம் அந்த லாரிகள்ல வச்சு மருந்து அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க சார். இப்ப இந்த தடவை அது மாதிரி எதுவுமே இல்லையே சார். ஒரு அமைச்சர் கூட ஒரு லாரி வாங்கி கொடுத்து அவங்க ஊருக்கு அடிச்சுட்டு இருந்தாங்க.
அறிக்கை அறிக்கை சொல்லுங்க, அறிக்கை.
நான் அடிக்க சொல்றேன். மாநகராட்சியிலிருந்து முழுமையாக நடவடிக்கை எடுக்க, தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அதை எடுக்க சொல்லி சொல்லியிருக்கேன்.
சார், பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயது உள்ளவங்களுக்கு தடுப்பூசி போடுறது நீங்க மதுரையில வேற பிளான்
எடுக்காங்க. எவ்வளோ ஊசி ஐம்பது எவ்வளோ பேருக்கு போட்டுருக்கு பாருங்க மாநகராட்சி.
இல்லை சார், இல்லை சார், பதினெட்டு வயசு.
இல்ல சார், பதினெட்டு முதல் பதினெட்டு வயது முதல்.
அதுதான் கிடைக்கல, வந்ததை போடுவோம். அது என்ன வரல.
ஓகே.
சார், இப்போ ரெம்டெசிவிர் வந்து ரெண்டு நாளைக்கு மட்டும் ஸ்டாப் பண்ணியிருக்கோமா, இல்லை மறுபடியும் திருப்பமா, இல்லை பெர்மனண்டாகவே பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸே
இல்ல இல்லைங்க, இப்ப என்ன செய்யறாங்க இவங்க, ரெம்டெசிவிர் தேவையில்லாதவங்க கூட லைன்ல நின்று அதை வாங்கி கள்ளச்சந்தைக்கு கொண்டு போறதுனால தான் அது தனியார் மருத்துவமனைக்கு கொடுத்துருக்கு. ஒரு மாற்று நடவடிக்கை தான் முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். தொடர்ந்து எது நல்லதோ அதை மாற்றி மாற்றி மக்களுக்கு செல்கிற வகையை அந்த பணியை செய்யும்.
சார், ஒரு அமைச்சரா நள்ளிரவு நைட்டு இரண்டு மணி முடிய இருந்திருக்கிறீங்க. அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்புலாம் எந்த அளவுக்கு சார் உங்களுக்கு கொடுக்குறாங்களா? அவங்களுடைய கவனங்கள் எந்த அளவுக்கு சார் இருக்கு? நீங்க ரெண்டு மணி முடிய இருக்கிறீங்க, அரசு அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பு.
எல்லா எல்லா அதிகாரிகளும் உயிரை பற்றி கவலைப்படாமல் அரசு அதிகாரிகள் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். நாலு நாளைக்கு முன்னால கூட டிஎஸ்பி ஒருத்தர் இதனாலே இறந்துருக்கிறார். அதனால அது அவங்களெல்லாம் குறை சொல்லதான் தலைவரே சொல்லியிருக்காரு. முன்கள பணியாளர்கள் கீழே வேலை செய்யறவங்களுக்கு அடையாளம் கொடுத்து அவங்க வேலை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
சார், கோவிட் டெத்தில் ஒரு உடன்பாடு இருக்குது டேட்டாஸ்ல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்துகிட்டே இருக்கு. அது ஏதோ விசாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஏதாவது விசாரிச்சிருக்காங்க madurai டிஸ்ட்ரிக்ட்ல அப்படின்னு?
இல்லை இல்லை, இதுதான் நீங்கள் வெளிப்படைத்தன்மையாக கொடுத்துட்டு உண்மையான இது சொல்லிட்டு தானே. இப்போ நைட்டு கூட ஒரு மணி நேரம் லேட்டானதுக்காகத்தான் மாவட்ட வருவாய் அதிகாரி கூடுதல் ஆட்சியர் ரெண்டு பேருமே கூடயே வந்து கரெக்டாக பத்து நிமிஷம் கூட லேட் ஆகிடக்கூடாதுன்றதுனால தனியார் தெருவு கூட ஆக்சிஜன் வாங்கி கொடுத்து தான் முன்ன இருந்த நிலைமை இப்போ இல்லை.
போதுமா போதுமா? வணக்கம். முதலமைச்சர் அவர்களுடைய ஆணைப்படி மாநகராட்சி பகுதிகளிலே கோவிடை பற்றி அரசு எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு மாவட்ட நிர்வாகத்துக்கு மாநகராட்சி எவ்வாறு ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறது, அதில் ஏதாவது இடையூறுகள் இருக்கிறதா, அந்த இடையூறுகளை நீக்கி முழுமையாக மாவட்ட நிர்வாகத்தோடு ஒத்துழைத்து மக்கள் இந்த கோவிடிலிருந்து விடுதலை பெறுவதற்காக அனைத்து முயற்சிகளையும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்களா என்பதை கண்டறிந்து எங்களை போய் பார்த்து வர சொல்லி முதலமைச்சர் அவர்கள் சொன்னார்கள். அதன்படி இங்கு நமது madurai மாநகராட்சி, திருநெல்வேலி மாநகராட்சி, தூத்துக்குடி மாநகராட்சி, திண்டுக்கல் மாநகராட்சி, நாகர்கோவில் மாநகராட்சியை சேர்ந்த ஆணையர்கள் மூன்று பேர் வந்திருந்தார்கள். அந்தந்த பகுதியில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை பற்றி விளக்கமாக எடுத்து சொன்னார்கள். அவர்களுக்கு தேவையானதையும் சொல்லியிருக்கிறார்கள். நான் முதலமைச்சருடைய செயலாளர், எங்களுடைய துணை செயலாளர் வந்திருக்கிறார், பிளாட்போர்டுடைய எம்டி அவர்கள் வந்திருக்கிறார்கள், டவுன் பஞ்சாயத்து செயலாளர் அவர்களும் வந்திருக்கிறார்கள்.
கரெக்டாக கண்ணை தூக்கி தெளிவாக வச்சுட்டாங்க போகிறீங்க.
அவர்களோடு கலந்து பேசி அந்தந்த பகுதியில் ஆர்டிஎம் அவர்கள் நகராட்சி பகுதியில் என்ன தேவை என்பதை சொல்வதற்கும் அதை என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை சொல்வதற்காக வந்தார்கள். எல்லாம் மிக சிறப்பாக அரசு சொன்ன உத்தரவுகளை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மிக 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 முயற்சி எடுத்து ஒவ்வொருவரும் இந்த நோயை பற்றி கவலைப்படாமல் அரசு அலுவலர் பெருமக்கள் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவை இந்த ஆக்சிஜன் மட்டும் தேவை என்று சொன்னார்கள். சில இடங்களிலே படுக்கை வசதி தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். சில நகராட்சி நிர்வாகத்திலிருந்து என்னென்ன செய்திருக்கிறோம் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். அனைத்தையும் தலைவரோடு பேச இருக்கிறேன். வேற ஏதாவது கேட்கறதுனா நீங்க கேளுங்க. நான் சொல்றேன்.
சார், கம்ப்ளீட் முழு ஊரடங்கு போட்டிருந்தா கூட கார்பரேட் சைடில் பயங்கர க்ரௌடு இன்னைக்கு ஃபுல் டே.
காலை காலையில ஒன்பது மணி வரை அத்தியாவசிய பொருளை வாங்குவதற்காக அவர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்பது மணிக்கு பிறகு இப்போது நேற்று தான் நம்முடைய வணிக வரித்துறை அமைச்சர் சொன்னார், நேற்று தான் முழுமையாக ஊரடங்கை நான் பார்த்தேன் என்று சொல்லியிருக்கிறார். காவல்துறையினுடைய அதிகாரிகளும் வந்திருந்தார்கள், அவரிடம் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள், நோய் தொற்று வராதபடி அனைத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார்கள். இதை காவல்துறையும் நகராட்சி அலுவலர்கள் கிட்டத்தட்ட ஒரு கோடி ரூபாய் அதற்கு அபராதம் ஃபைன் பண்ணி அதுக்கு த பண்ணியிருக்கிறாங்க, நடவடிக்கை எடுக்கணும்.
சார், முதல்ல நகராட்சியில முதல்ல ஃபைன் பண்ணாங்க சார்.
சார், தொடர்ச்சியா தொடர்ச்சியா ஒரு ஒரு வாரம் தொடர்ச்சியா ஒரு வாரங்களுக்கு முழு ஊரடங்கு உத்தரவுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
இப்ப நகராட்சியில ஃபைன் பண்ற மாதிரியே தெரியல சார்.
தொடர்ச்சியா
தொடர்ச்சியா ஒரு முழு ஊரடங்கு உத்தரவுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது முதலமைச்சர் தான் முடிவெடுக்க வேண்டும். ஏன்னு கேட்டால்
அப்படி எடுக்கிற பட்சத்தில் தான் இந்த கொரோனா இரண்டாவது அலையை வந்து தடுத்து நிறுத்த முடியும். மருத்துவர்களை தொடர்ந்து ஆலோசனை வழங்கி இருக்கிறாங்க.
மருத்துவர்கள் கூட சொல்லியிருக்காங்க, ரெண்டு மாசம் ஊரடங்கு தொடர வேண்டும் என்று கூட சொல்லியிருக்கிறார்கள். வெளிநாடுகளிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் மக்கள் மிகவும் சிரமப்படுகிறார்கள். அதை வந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. முழு ஊரடங்கு ஊரடங்கு என்று சொன்னால் சில பேர் தினந்தோறும் கூலிக்கு செல்கிறவர்கள், பணத்துக்கு செல்கிற சிரமப்படுகிறார்கள், சில வியாபாரிகள் சிரமப்படுகிறார்கள். அதை கருத்தில் கொண்டுதான் ஒரே நேரத்தில் ஒரு வாரத்திற்கு ஒரு இடத்திலே திறந்தால் அதிகமான கூட்டம் சேர்ந்து நோய் பரவும் என்ற காரணத்தால் தான் காலையில ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை அந்த பொருளை வாங்குவதற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பத்து மணி பத்து மணி வரை அது அது பிறகு அது முழு ஊரடங்கு ஊரடங்கை கண்டிப்பாக கட்டுப்படுத்துவார்.
சார், அபரா சார் இந்த அபராதம்லாம் விதிக்கிறதுங்கிறது முதல்ல இருந்தது சார். இப்ப அதெல்லாம் அந்த க கடுமை இல்லை. அதனால பொதுமக்கள் சாதாரணமா ஏதாவது சாக்கு சொல்லி போய்கிட்டு தான் சார் போயிட்டு தான் சார் இருக்காங்க.
அது அந்த அபராதத்தை முதலமைச்சரை திருப்பி கொடுக்க சொல்லிட்டாரு. அபராதம் அடிக்கக்கூடாது, பணத்தை திருப்பி கொடுக்கன்னு சொல்லியிருக்கிறாரு. மக்களிடம் பிரச்சாரம் மூலமாக தான் எடுத்து சொல்ல முடியுமே தவிர சிரமப்படுத்தக்கூடாது என்பது என்னுடைய செய்தி.